திருச்சிற்றம்பலம். தானொரு காலம் சயம்பு வென்று ஏத்தினும் வானொரு காலம் வழித்துணையாய் நிற்கும். தேனொரு பால் திகழ் கொன்றை அணிசிவன் தான் ஒரு வண்ணம் என் அன்பில் நின்றானே. சிவப்பரம்பொருள் உருவம் அருவம் அருவுருவம் ஆகிய மூன்றையும் கடந்தவன். தன்னை எவரும் தோற்றுவிப்பாரின்றி தானே தோன்றிய சுயம்பு மூர்த்தியாம் அப்பரமனை நான் ஒரு காலம் தவத்தில் இருந்து அவனை அருவ நிலையில் கண்டு வணங்கி போற்றினாலும் அப்பரமன் வானுலகத்தில் இருந்து கொண்டு தன்னை வணங்குபவருக்கும் அருள் புரிந்து துணையாக நிற்பான். தேனொரு பால் திகழ் கொன்றை அணிசிவன் தானொரு வண்ணம் என் அன்பில் நின்றானே. தேன்மொழியாலை தன் இடபாகம் கொண்டு தன் சடைமுடியில் கொன்றை மலரை சூடிய சிவபெருமான் என் அன்பில் அன்புருவாக கலந்து நின்றான். காலம், வடிவம், நிறம், குணம் இவற்றிற்கு அப்பாற்பட்டு எதிலும் அடங்காத அரியவனாகிய அப்பரமன் அன்புருவாய் நின்றான் என்று பாடுகிறார். அருளுடையார் கண்களுக்கு அவன் அன்புருவாய் அகப்படுவான். அன்பே சிவம் அடியார்க்கு அடியேன்.